ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட் வீக் எடுத்தது தான். ஒரு சிம்பிளான ஒரு vlog தான், மார்னிங் அண்ட் ஈவினிங் ரொட்டின்னு. இதில் வந்து ஒரு சூப்பரான கருவேப்பிலை குழம்பு ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையில் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சு தெருவாசல் வேலையை தான் வந்து பண்ணினேன். பக்கத்தில் வந்து அந்த கார்ப்பரேஷன் வாட்டர் வந்து யாரோ வந்து ஓசை எடுத்து விட்டுருந்துருப்பாங்களாட்டுக்கு, தண்ணி இது வரைக்கும் முடியாது இருந்தது. அதை தான் அப்புறம் அதை மாட்டி விட்டுட்டு வந்தேன். அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரமாகவே காஞ்சிரும். இன்றைக்கி சமையல் வேலை ரொம்ப சிம்பிளுங்கிறனால ஃபஸ்ட்டு திருவாசல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை வந்து பண்ண போகிறோம். அப்புறம் 2-3 சிஸ்டர் வந்து தொடர்ந்து வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் ஒரு vlogல கூட வந்து சொல்லியிருந்தேன், அவங்க ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் தான் நான் திருவாசல் வேலை அதாவது கோலம் போடுறதை வந்து பண்ணுவேன்னு நிறைய சிஸ்டர் வந்து சஜஷனாக வந்து சொல்லியிருந்தீங்க. அதாவது அண்ணா ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் திருவாசல் வேலை வந்து பண்ணக்கூடாது, பெருக்கக்கூடாது, தண்ணி தெளிக்கக்கூடாதுலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. இது எனக்கும் தெரியும் சிஸ்டர். என்ன பண்ணுவேன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு காலையிலே வேலையை முடிச்சிடுவேன். சப்போஸ் சமையல் வேலை அதிகமாக இருக்கும்போது அவங்க ஆஃபீஸ் கிளம்பும் போது கீழே இறங்கிடுவேன். அவங்க வந்து வண்டி எடுக்கிறதுக்குள்ளே வந்து தெருவில் ஃபஸ்ட்டு வந்து பாப்பா பெருக்கி விட்டுருப்பா. அப்படி பெருக்கி விடலன்னா கோலம் போடுற இடம் மட்டும் வந்து பெருக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுடுவேன். முடிஞ்ச கோலமும் போட்டுருவோம் ஒரு நாளைக்கு. இல்லாட்டினா அவங்க அந்தாண்ட போனதுக்கப்புறம் தான் கோலம் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுடுவேன். அவங்கள அனுப்பி விட்டுட்டு நான் தெளிக்க மாட்டேன். இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதே வந்து பெரியவங்க சொல்லி அம்மா செய்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது தான். இதுக்கு அம்மா வந்து வந்து தண்ணி தெளிக்கக்கூடாது, சாணி கரைச்சி தான் போடணும்னு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னால் என்ன அது ஒன்று தான் வந்து நான் செய்கிறது கிடையாது. நம்ம இருக்கிற ஏரியாவில் வந்து மாடும் நிறையா தாங்க இருக்குது, சாணிக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது தான். இருந்தாலும் எனக்கு முன்னாடியே வந்து இங்கே நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் ஏஞ்சிருவாங்க. 5 மணிக்கெலாம் ஏஞ்சி சாணி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம தெருவில் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில மாடெல்லாம் வந்து நம்ம தெருவில் போடுற சாணி வந்து தண்ணியாக போட்டு வச்சுருக்கோம். அது எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் அதை எடுத்து கரைச்சி போடுறது கிடையாது. எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் மாடெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. பால் வியாபாரம்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். நான் மாட்டு வேலையெல்லாம் வந்து நான் செஞ்சுருக்கேன். அதாவது மாட்டுக்கு தண்ணி காட்டுறதுலேருந்து மாட்டுக்கு தீனி வைக்கிறது, அதுக்கப்புறம் மாட்டு கொட்டை அந்த சாணியெல்லாம் அள்ளி போட்டு சுத்தம் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். அதாவது ராட்டி தட்டுறதுலேருந்து அந்த கண்ணுட்டி போடுற அந்த சாணியெல்லாம் வந்து கொழுக்கட்டை மாரி பிடிச்சி வைக்கிறது அடுப்புக்கு, அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துருக்கேன்.
எனக்காவது
ஒரு நாள் மேக்ஸிமம் அம்மா பெரியம்மாலாம் வந்து சாணி கரைச்சி போடுற வேலையெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. திருவாசல் வேலையை என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் வந்து பண்ணுவேன். சாணி கரைச்செல்லாம் போட்டு திருவாசல் வேலையை பண்ணியிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அது அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அது ஸ்டாப் ஆனதுனால திருப்பி அதை செய்யணும்னு ஒரு இது எண்ணமும் வரல, தோணவும் இல்லை எனக்கு. அதை அப்படியே விட்டாச்சு. எதையோ சொல்ல ஆரம்பித்து எதையோ பேசிகிட்டு இருக்கிறேன். பார்த்திங்கன்னா திருவாசல் வேலையை வந்து முடிச்சாச்சு. நிறைய சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா, உங்கள் கமெண்ட் உங்கள் சஜஷனாக வந்து சொல்லியிருந்தீங்களா, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அவரை அனுப்பி விட்டுட்டு இந்த வேலையெல்லாம் வந்து நான் செய்ய மாட்டேங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்து செஞ்சிருவேன். திருவாசல் வேலையை முடிச்சுட்டு இங்கே இந்த படிக்கட்டுக்கிட்ட வந்து நம்ம எறும்பு புத்து நிறைய வச்சிருச்சு. அதுதான் மண்ணை தள்ளி விட்டுட்டு இருந்தேன். அந்த கேட்டு சாவி எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணி கீழே அந்த மண்ணெல்லாம் தள்ளி விட்டுட்டு எறும்பு மருந்து போட்டு விடணும். சமையல் வேலையை முடிச்சுட்டு அவங்கள அனுப்பி வைக்கும் போது கீழே இறங்கி வரும்போது தான் அந்த வேலையை வந்து பண்ணணும்.
கருவேப்பிலை குழம்பு வந்து எப்படி வைக்கலாங்கிறது இப்போ குயிக்காக பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை வந்து தேவை. நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக வாடின மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, இதில் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா உருவிட்டு அலசி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். பூண்டு எவ்வளோ வேணாலும் வந்து போட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை குழம்புக்கு காய்கறிகள் எதுவும் போட போகிறதில்ல, வெறும் பூண்டு மட்டும்தான். அதனால் பூண்டு ஒரு 3 கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வந்து நம்ம அரைச்சிட்டு தான் வந்து சேர்க்க போகிறோம். அதை வதக்கும் போது அது கூட வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, இந்த அளவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகும், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதே அளவு பூண்டு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நல்லெண்ணெயில் வைங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சேர்த்து இது லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இது லைட்டாக வந்து வறுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம அலசி வச்சுருக்கிற கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான குழம்புங்க. இதில் நம்ம மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே சேர்க்கறதுனால இது ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு குழம்பு. பசங்களுக்கு கருவேப்பிலை வந்து இதே மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து பசங்களுக்கு சேர்த்தா தான் உண்டு. ஆனால் நம்ம இதை வந்து கருவேப்பிலை போட்டு அரைச்சி தான் கருவேப்பிலை குழம்பு வச்சுருக்கோங்கிறது பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியாதுங்க. அந்த நல்லாயிருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மைலாம் போய் லைட்டாக இப்போ கருவேப்பிலை பொரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கறனால இந்த அளவுக்கு வந்து இது வதங்கினா போதும். இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு நான் இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கணும். புளி வந்து கரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 காஞ்ச மிளகாவும் வடகமும் வந்து சேர்த்துருக்குறேன். இது பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாரி நீங்கள் அரைச்சிட்டு குழம்பா வச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வெற்றி குட்டிக்கு இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் அதை வந்து கருவேப்பிலை குழம்புன்னு சொல்ல மாட்டேங்க, அவங்ககிட்ட பூண்டு குழம்புன்னு சொல்லுவோம். பூண்டு நிறைய உரிச்சு போட்டு வைக்கிறதுனால அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கார குழம்புனாலே நல்லா விரும்பி சாப்பிடுவான். இப்போ இது பொரிஞ்சிச்சு. இது வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே போட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள். இதில் வந்து காரத்துக்கு நம்ம மிளகும் வந்து சேர்த்துருக்குறோம். தாளிக்கிறதுக்கு 2 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்குறோம். அதுக்கு தகுந்த மாரி குழம்பு மிளகாய் தூள் எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பசங்க காரமாக இருந்தால் சாப்பிடாது, அதனால் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன்.
இது லைட்டாக வந்து இப்படியே பெரட்டி விட்ட உடனே நம்ம இப்போ அரைச்சி விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு நல்லா வந்து இது கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வந்து அந்த பேஸ்ட்டு குக் ஆகணும். அப்போ தான் வந்து அந்த அதோடைய பச்சை வடை எல்லாமே போகும். வதக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனை, வதக்கும் போது செம்ம வாசனைங்க. இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வெளியிலே வச்சுருந்தா கூட 2-3 நாளைக்கு வந்து நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது. அப்போ லைட்டாக சூடு பண்ணி வெளியிலே கூட வச்சுருக்கலாம்.
இந்த குழம்பு நீங்கள் சேர்த்தே வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம வதக்கிட்டு அரைக்கும் போது அதில் இஞ்சி பூண்டு கருவேப்பிலை சேர்க்குறீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா பொன்னிறமாக அதில் இருக்கிற ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கணும். அதே மாதிரி நம்ம குழம்பு கூட்டும் போது கூட நம்ம அந்த மசாலாலாம் சேர்த்து நம்ம வதக்குறோம் இல்லைங்களா, அந்த பூண்டுலேருந்து அந்த அரைச்சி விழுதுலேருந்து சேர்த்துருக்கிற அந்த குழம்பு மிளகாய் தூள் இது எல்லாமே நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. அதாவது அந்த பூண்டும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். நம்ம அரைச்சி விழுது நல்லா அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அதுக்கப்புறமா நம்ம புளிக்கரைசலை வந்து சேர்ப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுட்டு நல்லா குழம்பு சுண்டி வர டைமில் லோ ஃப்ளேம்லேயே ஒரு 20 நிமிஷம் போல் வச்சு அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே வந்து இருந்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இறக்கிக்கிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா குறைஞ்சது ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்குமே வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அதை வதக்கிறதுலையும் அந்த குழம்பு நல்லா வந்து கொதித்து அதை சுண்ட வைக்கிற அந்த அந்த டைமிங்கில் தாங்க இருக்குது. ரொம்ப நேரம் வந்து இதை நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை குழம்பு இன்னொரு மெத்தட்லேயும் வந்து வைப்பேன். அதை இன்னொரு vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
சாதம் வடித்து விட்டாச்சு. குழம்பு நல்லா தள தளன்னு கொதிக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிச்சா போதும். கொஞ்சம் திக்காக வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று பூரி போட்டிருந்தேன். அந்த எண்ணெய் வடிகட்டை அப்படியே வச்சுருக்கிறேன். சரி இதில் வந்து வத்தல் பொரிச்சிக்கலான்ட்டு. இன்றைக்கி 2 வேளையுமே வந்து சாப்பாடு தான். காலையில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய சாப்பாடு இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து முட்டை, அப்பளம், வத்தல், அப்படி இல்லைன்னா தேங்காய் துவையல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி முட்டையும் அப்பளம் தான் வந்து பொரிக்கணும், அப்பளம் பொரிக்கணும். முட்டை வேக வச்சுருக்கிறேன். ஒன்று சாதனாவுக்கு, ஒன்று சாதனா பார்க்க. சாதனா வெங்காயம் தக்காளி தொக்கு மாரி பண்ணி அதில் பரட்டி கொடுங்கம்மான்னு சொன்னால் முட்டை நல்லா ஒரு பாதி வெங்காயம் பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ரெடி பண்ணணும். இதை வந்து வெற்றிக்குட்டிக்கு அடையை வந்து ஊற்றி கொடுக்கணும். தயிர் 2 பாக்கெட்டு வாங்கி வந்து வச்சுருக்கிறேன். ஒன்று தயிர் சாப்பிட்டுட்டு குழம்பு சாதம் எடுத்துகிட்டு போனாலும் போவாங்க. அப்படி இல்லைன்னா குழம்பு சாதம் சாப்பிட்டுட்டு தயிர் வந்து கலரி எடுத்துகிட்டு போனாலும் போவாங்க. எப்படி கேட்குறாங்களோ அப்படி தான் வந்து பண்ணணும். இப்போ இதை வந்து தொக்கு தான் வந்து பண்ண போகிறேன் சாதனாக்கு மட்டும். அது முடிச்சுட்டு வத்தலை வந்து வறுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சுது.
இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ரெண்டு வேளையும் சாப்பாடுங்கிறனால எனக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு தெருவாசல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். பாருங்கள், இப்போ நல்லா குழம்பு சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும், கெட்டு போகாமலேயும் வந்து இருக்கும். போதும். இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இது ஆற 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 இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்து வரும். அதனால் இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம குழம்பு வந்து இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான கருவேப்பிலை குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். கருவேப்பிலை வந்து சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுங்க. சாதம் நல்லா வந்து ஆற வச்சுட்டு இந்த குழம்பு ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி சாதம் போட்டு கிளறி கொடுத்து பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
இல்லை, நான் வந்து வெல்லம் கொஞ்சம் சேர்த்துருந்தேன், அதை கிளிப் எடுக்க மறந்துட்டேன். கடைசியாக வந்து லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் இந்த குழம்புக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துருக்கிறேன். அப்போ சேர்க்கும் போது அதோடைய டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க.
லைட்டு கிளார் அடிக்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெளிவாக தெரியல, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குதுன்னு.
இதில் ஏதாவது காய் போடணும்னு வந்து நினச்சிங்கன்னா, அதாவது காய் போட்டு வச்சிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு மட்டும் வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் வச்சுட்டு ஸ்டோர் பண்ண முடியாது. முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து போட்டு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி சமையல் வேலை வந்து கிச்சன் வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 3 பேருக்கு லன்ச்சு வந்து பேக் பண்ணணும். யார் எப்படி வந்து கேட்குறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லன்ச் பேக் பண்ணி அவங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் பெருசாக ரொம்ப வீடியோ எடுக்கல, அது ஈவினிங் போல் வீடியோ எடுத்தது. ஈவினிங் டைமில் டியூஷன்லேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்கன்னா பசங்களை கூட்டிகிட்டு மேலே வந்துடுதுங்க. கொஞ்சம் நேரம் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது.
நீ ஒழுங்கா விடாடே மத்தியா, அதுக்கு தான் இந்த சீனெல்லாம் போடக்கூடாது, ஒழுங்காக விளையாடு. இந்த கருப்பு கலரில் ஒரு கொசு இருக்குங்க, அது கடிச்சது ஐயோ நம்ம நம்மன்னு அரிக்குது கையை. ஆஹா, கருப்பு ஒயிட் மாரி தான் இருந்தது. ஐயோ டெங்குவா? பாலை பார்த்து அடிடி தாங்க, அரிக்குது கையை. Wow super sir, அதை எடுத்துக்கிட்றா, எடுத்துக்கூடே. ஸ்லோவாக போடுங்கங்க தம்பிக்கு. வாவ், அவனுக்கு அப்படிலாம் இல்லை, அவனுக்கு ஏதோ வாட்டம் வருது அடிக்கிறான். ம் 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 சைக்கிள் இந்த சண்டே போய் சரி பண்ணிட்டு வாங்கங்க. சைக்கிள் கொஞ்ச நேரம் பால் விளையாடுவான், கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டலாம். ஓகே வாட்டா தங்க. ஏய் அழகாக குருவி கத்துது பாடா, காற்று சூப்பராக அடிக்குது. வாவ், கரெக்டாக மேட்சாக எடுத்து ட்ரெஸ் போட்டுக்கிற. ஆ
இதே கலர்ல தான் வாட்டர் பாட்டிலே வாங்க.
ஆ வாட்டர் பாட்டில் வேறு என்னைக்கு வருதுன்னு தெரியல.
September 3.
September 3 water bottle. உனக்கு லஞ்ச் பேக்கு 3 அன்னைக்கு தான் வரும்.
எனக்கு 3, அக்காக்கு 3.
அம்மாடி சூப்பர். இப்படியே அடிங்க, அப்பாவுக்கு நேரம் அடிங்க, அப்போ தான் அப்பா கேட்ச் பிடிப்பாங்க. என்னாச்சு? ஐயோ உழுந்துச்சா பாலு? ஓடிச்சு தம்பி, ஓடாமல் போ. ஓடினா பயங்கரமாக இறைக்கும். சும்மாவா நடந்து போயிட்டு நடந்து வா. அங்கேருந்து எனக்கு ஒரு ஹாய் சொல்லு. ஓடக்கூடாது, என்ன அங்கேருந்து பார்ப்பேன். நடந்து போ. மோட்ரு நம்ம தான் போடணும். 3 இருக்குது.
இங்கே ஒன்று, அங்கே ஒன்று,
ஆனால் ஒன்று கருகி போயிடுச்சு. இன்னொன்று அந்த சைடு நல்லா வெடிச்சிருக்கு, இந்த சைடு வெடிக்குது.
இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று.
இதில் தான் நிறைய வைக்குது. இதில் இப்போ புதுசாக ஒரு கொத்து வச்சிருக்குது. இந்த சைடு வருது,
இங்கே
அந்த சைடு இங்கேருந்து பார்த்தா தெரியல, வராண்டாலேருந்து நின்று பார்த்தா தெரியுது. ஏண்டா வேணா நீ வா, அப்புறம் அந்தாண்ட ஓடிட்டு போகுது வா.
பேட் பிடிக்கிறீங்களா?
500 ரூவாயும் ஒரு மருந்து பாட்டிலு.
ஆ
அங்கே வேறு இதில் கேட்டேன், திருப்பூர் ஊர்லேருந்து அனுப்பிச்சி விட்றேன்னாங்க.
ஆ
அது நீங்கள் வாங்கி போடலாங்க, இது நாங்கள் புதுசாக இயற்கை முறையில் செஞ்சுருக்காங்களாம்.
ஆ
ஒரு பாட்டில் ஒரு தரம் தான் யூஸ் பண்ணோம். 100 100 மில்லி 4 இதுக்கும் தண்ணி கலந்து ஊற்றணுமா.
ம் அது வாங்கிட்டு வர வேண்டியதுதானே அப்புறம்
நான் வாங்கிட்டு வரதில்லை, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன்.
பண்ணுங்க. நான் போடவா, அம்மா போடவா? அம்மாடி
இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு vlog தான். இதில் ஒரு ரெசிபி மட்டும் தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக அதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த vlog இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog வந்து பார்க்கலாம்.
குழந்தைக்கு கொஞ்ச நேரம் இது விளாண்டானா கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டுவான். ஓகே வாடா தங்கம், நடந்து போகலாம், சைக்கிள் தள்ளிட்டு போகலாம், பைக்கில் வச்சு வேண்டாம். சரியாடி? அந்தாண்ட போட்டுறதா, அப்புறம் நீ தான் கீழே இறங்கணும்.